கனவு யார் யாருக்கெல்லாம் வரும், கனவுக்கான காரகம் என்ன?
ஒரு சிலருக்கு
பார்த்திங்க அப்படின்னா பாம்பு சம்மந்தப்பட்ட கனவு வரும். ஏதாவது பாம்பு வந்து துரத்துற மாதிரியே வரும், அல்லது பாம்பு கடிக்கிற மாதிரி, இல்லை சுற்றிலும் பாம்பு இருக்கிற மாதிரி, அதில் நிற்கிற மாதிரி ஒரு கனவு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நல்ல விஷயமா கெட்ட விஷயமா அப்படின்றது பார்க்கணும்.
இதுக்கெல்லாம் வரும்.
ரெண்டாவது இன்னொரு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட கனவு வரும். அதாவது இறந்தவர்கள் கனவுல தோன்றி எதனா ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுலேயும் நல்ல விஷயங்கள் இருக்குது, கெட்ட விஷயங்கள் இருக்குது.
பாம்பு
சம்மந்தப்பட்ட கனவை தவிர்க்கிறதுக்கு அல்லது நிறுத்துவதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஜோதிடத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கனவு சார்ந்த விஷயம். ஸோ சூரியன் தான் ஒரு மிக முக்கியமான காரணம் கனவுக்கும் சரி கற்பனைக்கும் சரி. நம்ம ரெண்டாக வச்சுக்கலாம். ஒன்று கனவு, இன்னொன்று கற்பனை. கனவுன்றது தூங்கும் பொழுது வரக்கூடியது கனவு சொல்கிறேன் இல்லையா, தூக்கத்தில் வர்றது கனவு. கற்பனைன்றது ஒரு விதமான நம்ம என்னவா ஆகலாம்ன்றது ஒரு கற்பனை. எது எதெல்லாம் நடக்கும்ன்றது கற்பனை சொல்கிறீங்கன்னா அது கற்பனை. எது எதெல்லாம் யூகிக்கிறோம் இல்லைங்களா, இதெல்லாம் நடந்தால் நல்லா இருக்குமே, இதெல்லாம் கற்பனை. ஸோ அந்த கனவுக்கும் காரணம் சூரியன் தான், இந்த கற்பனைக்கும் காரணம் சூரியன் தான். ஸோ சூரியன் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்றது பார்க்கணும். ஒருவேளை சூரியன் 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னா அது தூக்கத்துக்கும் பாவம் பார்த்தோன்னா 12ஆம் பாவம் தான். அந்த 12ஆம் பாகத்தில் ஒருவருக்கு சூரியன் இருக்குது அப்படின்னா அவருக்கு இயற்கையிலேயே கனவு நிறைய வரக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. அடிக்கடி கனவு வந்துகிட்டே இருக்கும், தூக்கத்தில் வரும், வந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா விடியற் காலையில் கனவு காண்பாங்க. 4:30 மணிக்கு சும்மா எழுந்துட்டு சும்மா ஒரு தூக்கத்தை தூங்கும் பொழுது ஒரு மணி நேரம் கேப்பில் கூட கனவு வரும். இதுக்கு எல்லாமே காரணம் 12ஆம் இடத்தில் நிற்கக்கூடிய சந்திரன். 12ஆம் இடம் மட்டும் இல்லை, பொதுவாகவே சூரியன் தான் மிக முக்கிய காரணம். 12ஆம் இடத்துல நின்றுதுன்னா அவர்களுக்கு கனவு வரக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. 90% கண்டிப்பாக கனவு வரும். நல்ல கனவாக இருந்தாலும் சரி, கெட்ட கனவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு கனவு வந்துகிட்டே இருக்கும். தூக்கத்தில் கனவு இல்லாமலே இருக்காது. எல்லா நாளும் வருவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன். கற்பனைக்கும் காரணம் சூரியன் தான். முதல்ல கனவை பார்ப்போம், அதுக்கு அடுத்தபடியாக கற்பனையை பார்க்கலாம். கனவுன்றது தூக்கத்தில் வருவது கனவு. இந்த கனவு கூட பார்த்திங்கன்னா நல்ல கனவு கெட்ட கனவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. நல்ல நல்ல விஷயங்களும் ஒரு சிலருக்கு, கெட்ட விஷயங்களும் தோணுது. இது எதை சார்ந்து எது வழியாக வருது, இப்படி வருதுன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீப் திங்கிங்லேயே இருக்காங்க, ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே இருக்காங்க, அது கனவாக வரும். ஒரு சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா பாம்பு சம்மந்தப்பட்ட கனவு வரும். ஏதாவது பாம்பு வந்து துரத்துற மாதிரியே வரும், அல்லது பாம்பு கடிக்கிற மாதிரி, இல்லை சுற்றிலும் பாம்பு இருக்கிற மாதிரி, அதில் நிற்கிற மாதிரி ஒரு கனவுலாம் வரும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் கேதுவும் அல்லது சூரியனும் ராகுவும் தான் காரணம். ராகு கேதுன்றது சர்ப்பம் சொல்கிறோம் இல்லைங்களா? சர்ப்பம்னா பாம்பு. ஸோ சூரியனோடும் சேர்ந்து வரக்கூடிய ராகு கேது, சூரியனோடும் சேர்ந்த ராகு, சூரியனும் சேர்ந்த கேது, ரெண்டுமே 12ஆம் இடத்துல இருக்குன்னா இவர்களுக்கு பாம்பு சம்மந்தப்பட்ட கனவு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா அப்படின்றத பார்க்கணும். ரெண்டாவது இன்னொரு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட கனவு வரும். அதாவது இறந்தவர்கள் கனவுல தோன்றி எதனா ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுலேயும் நல்ல விஷயங்கள் இருக்குது, கெட்ட விஷயங்கள் இருக்குது. நல்ல விஷயங்கள் இருக்கும்பொழுது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கெட்ட விஷயங்கள் வருது, ரொம்ப தொந்தரவு பண்ணுது அப்படின்னா அதுக்குண்டான தீர்வை நம்ம செய்ய வேண்டியது அவசியம். ஒரு நீண்ட நாட்களாக ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா பாம்பு சம்மந்தப்பட்ட கனவு கண்டினியூஸாக வருது, ரொம்ப நாளாக வருது, ரொம்ப மன உளைச்சலாகவே இருக்குது, ஏன் வருதுன்னு தெரியல அப்படின்றவங்களுக்கு ஸ்கின் டிசீஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ரீதியான தொந்தரவுகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை நிறுத்த வேண்டியது அவசியம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறைய வழிகள் சொல்லப்படுறது. அதில் ஒரு வழியை மட்டும் சொல்கிறேன். மீதி பார்த்திங்கன்னா லக்னம் சம்மந்தப்பட்டது, உங்களுடைய ஜாதக கட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ சிம்பிளான விஷயம் என்ன பண்ணலாம், பாம்பு சம்மந்தப்பட்ட கனவை தவிர்க்கிறதுக்கு அல்லது நிறுத்துவதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய ஃபுட்டை மாற்ற வேண்டியது மிக முக்கியம். முதல் பேசிக்னு சொல்கிறோம் அது. ரெண்டாவது தான் அடுத்த அடுத்த நிலையில் போகணும். முதல் பேசிக் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ணுறது நல்லது. அது முக்கியமாக பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் உணவை குறைத்து கொள்வது அல்லது அதாவது 7 மணிக்குள்ளே சாப்பிட்றது. குறைத்து கொள்வதுன்னா 7 மணிக்குள்ளே சாப்பிடணும். ரொம்ப ஹெவி ஃபுட்டாக சாப்பிடாமல், பரோட்டா அதுமாரி சாப்பிடாமல் லைட் ஃபுட்டாக சீக்கிரமாக செரிக்கக்கூடிய உணவுகள் சாப்பிடும் பொழுது கனவுகள் வரது வந்து குறையும். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப அஜீரணமாக இருக்கும், ரொம்ப வயிறில் பார்த்திங்கன்னா செரிமானம் ஆகலை அப்படின்னா தலைவலி ஏற்பட்டு வாந்தி வருது இல்லைங்களா? ஸோ வயிறுக்கும் தலைக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது இல்லைங்களா? ஸோ அப்படின்னா வயிற்றில் எதனா தொந்தரவு இருக்குன்னா கனவுகளாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நீண்ட கனவு வருது உங்களுக்கு அப்படின்னா ஒரு ட்ரையல் பண்ணி பாருங்கள். ஒரு 21 நாள் நைட்டில் மட்டும் 7 மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு ஒரு எளிதில் செரிக்கக்கூடிய உணவை சாப்பிட்டு வாருங்க. இந்த 25 டேஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா கனவிலிருந்து வெளியில் வந்து விடலாம். அந்த அளவுக்கு உறுதியாக சொல்ல முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்டினியூஸாக ஒரு பாம்பு கனவு வருதுன்னா அவருக்கு ஸ்கின் டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை உடனே நிறுத்தணும் இல்லைங்களா? ஸோ அந்த உணவோடு சேர்ந்து அந்த தெய்வ வழிபாடும் சேர்த்து செய்யணும் அப்படின்னாக்கா செஞ்சிங்க அப்படின்னா உங்களுடைய கனவுலேருந்து வெளியில் வந்துடலாம், அந்த கனவை நிறுத்திடலாம். அது என்ன தெய்வ சம்மந்தப்பட்டவர்னா முருகர் வழிபாடு சிறந்தது. மயில் மேல் அமர்ந்த முருகர் வழிபாடு சிறப்பு. அப்படி இல்லைன்னா முருகர் பக்கத்தில் ஒரு மயில் இறக்க வச்சுட்டாலே போதும். அப்படி இல்லைன்னா கருடாழ்வார் வழிபாடு சிறந்தது. அந்த 3 வழிபாடு கண்டிப்பாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கனவு சம்மந்தப்பட்ட, அதுவும் பாம்பு கனவு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளிலிருந்து உங்களால் வெளியில் வந்து விடுபடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கற்பனை. கற்பனை அப்படின்னா கற்பனைக்கு காரணம் சூரியன் தான்.
கற்பனை யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, சூரியன் வந்து லக்கணமாகவோ அல்லது சூரியன் ஏதாவது ஒரு கட்டத்தில் ஆட்சி உச்சமாகவோ இருக்கும்னா அவங்களுக்கு கற்பனை ஜாஸ்தியாக இருக்கும். பகல்லே கனவு காண்றேன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா சூரியன் தான். ஒரு அந்த நல்ல தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அந்த கற்பனை கண்கூடாக நடந்து விடும்னு சொல்கிறோம். யோசிக்கிறார், பெரிய வீடு கட்டணும், பங்களா கட்டணும், நல்ல சுகபோக வாழ்க்கையை வாழணும்னு ஒரு கற்பனை தான் அதுவும். நல்ல இது யோக தசை நடக்குது அப்படின்னா நடந்துடும், அவயோக தசை நடக்குது அப்படின்னா நடக்காது. இந்த கற்பனைக்கு காரணம் சூரியன் தான். யார் யாருக்கெல்லாம் அந்த கற்பனை அதிகமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியினர், சிம்ம லக்கணக்காரர்கள் தான் அதிகமான கற்பனை தோன்றும். அவெல்லாம் அந்த கற்பனை உலகத்தில் மதப்பாங்க. நம்ம திடீர்னு ஒரு லாட்ரி சீட்டு வாங்குகிறோம், அதில் அது ஒரு கோடி ரூபா வின் பண்ணுறோம், டக்குன்னு போயிட்டு ஒரு வீடு வாங்குகிறோம், கார் வாங்குறோன்ற மாதிரி யோசிப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் சூரியன் தான். சூரியனின் வீடான சிம்மம் தான் மிக முக்கிய காரணம். உங்களுக்கு சிம்ம லக்கணமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கற்பனை சக்தி அதிகமாக இருக்கும், கற்பனை சக்தி அதிகமாக இருக்கும். இதை ஒழுங்காக டியூன் பண்ணி பர்ஃபெக்டாக கொண்டு போனால் உங்களோட கற்பனை வளத்தை பெரிதுபடுத்த முடியும். ஓவியம் வரைகிறது, படம் எடுக்கிறது எல்லாம் கற்பனை தான் இல்லைங்களா? ஸோ நல்ல வழியில் பயன்படுத்தும் போது அற்புதமான விஷயங்கள் ஏற்படுகிறது. தவறான வழியில் பயன்படுத்தும் போது அதில் போய் மாட்டிக்கிறாங்க, இந்த கற்பனை உலகத்தில் மூழ்கி விடுகிறார்கள். இதுக்கும் காரணம் சூரியன் தான். அந்த கற்பனை வளத்தை மாற்றிக்கணும். நல்ல யோக தசை நடந்ததுன்னா உங்களுக்கு அதிலேயே இருப்பீங்க, அதிலேயே மூழ்கி இருப்பீங்க, அது உங்களுக்கு நடந்துடும். அவயோக தசை நடக்குதுன்னா அது மன உளைச்சல் ஏற்படும். அதிலேருந்து விடுபடணும் அப்படின்னா உங்களுக்கு பெயிண்டிங், ஹார்ட்டிங், பெயிண்டிங் ஒர்க்கு, இல்லைனா ஹார்ட் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, அப்படி இல்லைனா ஏதாவது ஒரு கலையில் ஈடுபடுவது அல்லது கற்பனை திறன் வளர்க்கக்கூடிய கதைகள் எழுதுவது, இதில் உங்களை ஈடுபடுத்தி கொண்டால் உங்களுடைய கற்பனா சக்தி அதிகமாகி அதில் போயிடுவீங்க. ஸோ அது எதுவுமே இல்லாமல் ப்ளைனாக இருக்கும்போது கற்பனை ஏதாவது ஒரு திங்கிங்லேயே இருக்க வேண்டியதாக இருக்கும். இது பண்ணிடலாமா, அது பண்ணிடலாமான்ற யோசனையிலே இருக்க வேண்டும், இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாத லக்கணத்தில் ஒரு சிலர் சூரியன் இருக்கிறாங்க அப்படின்னா உங்கள் புகழ் மீது ரொம்ப ஆசைப்படுவார்கள். அவங்கள போயிட்டு கொஞ்ச நேரம் புகழ்ந்துட்டாலே போதும், நீங்கள் கேட்குறதெல்லாம் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு புகழுக்கு அடிமைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதெல்லாம் பார்த்திங்கன்னா சூரியன் தான். அதுவும் ஒரு கற்பனை மாதிரி தான். யாரோ ஒருத்தருடைய கட்டத்தில் பார்த்தீங்கன்னா லக்கணத்திலே சூரியன் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு புகழுக்கு அடிமைன்னு சொல்கிறோம். அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு நல்ல விஷயம் அவங்கள புகழ்ந்து பேசிட்டாலே அவங்களுக்கு ஒரு மனம் குளிர்ந்து விடும்னு சொல்கிறோம். மனம் வந்து கேட்குறத கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க, கொடுத்துருவாங்க. இதுமாரி பணம் இழப்பவர்களும் உண்டு, காதல் வயப்படுபவர்களும் உண்டு. காதலுக்கு முக்கியமான கிரகம் பார்த்திங்கன்னா சூரியன் தான். காதலுக்கு முக்கியமான கிரகம் சூரியன். அதுவும் கற்பனா சக்தி இல்லைங்களா? அதுவும் அந்த சிம்ம லக்கணக்கால பொதுவாகவே காதல் விஷயங்கள் அதிகமாக ஈடுபடுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் லக்கணத்தில் சூரியன் இருக்கீங்க அப்படின்னா காதல் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குன்றது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களை யாருன்னா ஒரு மெச்சி பேசிட்டாங்க, சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது, உங்களுடைய உடை நன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து உச்சி குளிர்ந்து நீங்கள் வந்து காதல் வலையில் சிக்கி விடுவீர்கள்ன்றதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையான்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. கனவும் மற்றும் கற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது மூல காரணம் பார்த்திங்கன்னா சூரியன் தான்.
ஸோ கனவுக்கு என்ன பண்ணணுன்ற சொல்லியிருக்கேன். மீதி இருக்கக்கூடிய விஷயங்கள் அவங்களுடைய லக்கணங்கள் மற்றும் கிரக நிலைகளை வைத்து மாறும், அதற்கு உண்டான தீர்வும் மாறும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.